நண்பர்களே, நம்மளுக்கு உடல்நிலை சரியில்லை. ஆனால் இருந்தாலும் உடல்நிலை சரியில்லைனால ஏதாவது ஒன்று திங்கணும்னு வாய் கமகமன்னு நம நமன்னு அரிக்கு நண்பர்களே. அதெல்லாம் என்ன பண்ணிட்டேன்னா, அன்னைக்கு பிரட் ஆம்லெட் செய்வது எப்படி, செஞ்சு திம்பது எப்படி, நல்லா பாருங்கள். வீடியோ வந்து தள்ளி விடாமல் பாருங்கள். சிம்பிளாக சொல்லித்தரேன் பிரட் ஆம்லெட் சொல்லித்தரேன் எப்படின்ட்டு. முட்டையை எடுத்துக்கங்க. வதக்கி வச்ச வெங்காயம் தான் நண்பர்களே. ஒன்று, ரெண்டு, ஆஹா முட்டை ஓடு உள்ளே விழுந்துச்சுடா. ஆஹா எடுத்தாச்சு. மூணு, ஆஹா நாலு, நாலு முட்டை போதும் நண்பர்களே. ஓகே, ரொம்ப சிம்பிள் தான் நண்பர்களே. இந்த ஒரு இதை அப்படியே நீட்டாக அப்படியே கலக்கிங்க. நல்லா கலக்கிட்டு, நல்லா கலக்கின உடனே தீய நல்லா கலக்கியாச்சு நண்பர்களே. சூப்பராக கலக்கணும். கலக்கு கலக்குன்னு கலக்கியாச்சு, தரமாக கலக்கியாச்சு. இனி அடுத்து பாருங்கள், அப்படியே அடுப்பு பற்ற வச்சாச்சு, ஹீட் ஏற்றியாச்சு, எண்ணெயை ஊற்றிடுவோம் நண்பர்களே. சிம்பிள் தான். இது நம்ம கடையிலே வாங்கி சாப்பிடணும்னா ஒன்றும் இது இல்லை, நம்ம வீட்டில் செஞ்சே சாப்பிடலாம் அழகா. எண்ணெய் காஞ்சிருச்சு. காஞ்ச உடனேயே ஓகே, எண்ணெயும் காஞ்சிருச்சு நண்பர்களே. ரொம்ப சிம்பிள் தான், இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நம்ம ஹோட்டலில் போய் வாங்கி சாப்பிடலாம், இங்கே சாப்பிட, நம்ம வீட்டில் சாப்பிட எவ்வளவோ மேலு. அவ்வளோதான், ஒரு பெரிய விஷயமே இல்லை இது. இவ்வளோதான் நண்பர்களே. எங்கடா கரண்டியாகனா இதை பிரட்டி அப்படி போடுங்க, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. இதை இப்படி போடுங்க, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. இதை தூக்கி இப்படி வைங்க, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. பிரட் ஆம்லேட் ரெடி. எப்படி சிம்பிள் தான் நண்பர்களே. அவ்வளோதான், சூப்பராக ஒரு பிரட் ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி சாப்பிடலாம், நீங்கள் கட் பண்ணிடாதீங்க. இது எப்படி சாப்பிட்றது பெரிய விஷயமே.
அப்படி பரட்டி அப்படி எடுத்து போட்டால் நான் அருமையாக வந்து வச்சோம்ல. இதுதான் பிரட் ஆம்லெட். ஒரு ஒரு பெரிய உலக அதிசயம்லாம் கிடையாது. இதை அப்படியே இதில் எடுத்து வச்சுருவோம். சூடோட இந்த தட்டில் எடுத்து விடாப்பா. ம் இதில் எடுத்து வச்சு சாப்பிடுறது நல்லாயிருக்கும். எப்படி எப்படி சூப்பராக வந்துச்சா? இது யாருக்குன்னா என் தங்க மகளுக்கு தான். அடுத்து ரெடி பண்ணிடுவோம், இங்கே வச்சுருவோம். அடுத்து ஒரு இன்னொரு இது வந்து என் மனைவிக்கு. ஆக்சுவலாக இப்படி தான் போடணும். நான் முதல் போடுறது கொஞ்சம் தவறாக போட்டேன் நண்பர்களே. இப்படி போட்டு அருமையாக இப்படி போட்டு இப்படி எடுத்துடணும், அப்படி வச்சிடணும். அவ்வளோதான், சிம்பிள் தான் அந்த ஆம்லேட் போடுறது நண்பர்களே. அவ்வளோதான். ஓ அவ்வளோதான், இவ்வளோதான், இது இவ்வளோதான், அவ்வளோதான். சூப்பர், முடிஞ்சு வச்சு புரோட்டா ஆம்லேட்டு. அடுத்து ஒரு புரோட்டா ஆம்லேட் ரெடி. எப்படி நண்பர்களே? இதுக்கு தான் பிரெட் ஆம்லேட். சும்மா சிம்பிளாக போடுறது தான். ஆறு ரூபாய்க்கு முட்டை, அஞ்சு ரூபா விற்ற முட்டை இப்போ ஆறு ரூபா. ஒரு சின்ன வெங்காயம், கொஞ்சோண்டு பச்சை மிளகா. வீட்டில் குழந்தைகள் சாப்பிடணும் பச்சை மிளகா தேவையில்லை. உங்களுக்கு சேர்மான அளவு உப்பு. ரொம்ப சிம்பிள் தான் நண்பர்களே. நல்லா வெந்துருச்சு. அப்படியே பிரட்டி போடுவோம். அப்படி அவ்வளோதான், சூப்பராக வெந்துருச்சு. இப்போ ரெண்டாவது பிரெட் ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு நண்பர்களே. இப்போ அடுத்து வந்து ரெண்டு பிரெட்டு ரெண்டு நாலு பேர் மொத்தம் நாங்கள். அவ்வளோதான், சிம்பிளாக, ரொம்ப சிம்பிள் நண்பர்களே. இதை கற்றுக்கிறது ரொம்ப சிம்பிளாக தான் கற்றுக்கலாம். ரொம்ப சிம்பிள் இது. அப்படி அப்படி ஒரு மடக்கு, இப் ஆய் இப்படி ஒரு மடக்கு, இப்படி ஒரு மடக்கு, டடா இப்படி ஒரு மடக்கு. அவ்வளோதான், அவ்வளோதான். எப்படி சூப்பராக வந்துச்சு போல. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் தான். எண்ணெய் அவ்வளோ ஆயில் சேர்க்கலை.
நண்பர்களே, நல்லா புரட்டியாச்சு. இதுவும் நல்லா வெந்துருச்சு. அப்படியே எடுத்துருவோம். சூப்பராக வெந்துருச்சு வரீங்களா? இப்போ போடுற ஆம்லேட் தான் நமக்கு நண்பர்களே. எண்ணெய் இல்லை, ஆயில் ரொம்ப செய்யக்கூடாது. இதுதான் கடைசி ஆம்லேட்டு. அவ்வளோதான். இப்போ தான் க்ளீனாக வருது நம்ம கை. அவ்வளோதான். சூ நண்பர்களே, அருமையாக வந்துருச்சு. தரமான எடுத்துருவோம். சூப்பராக வந்துருச்சு நினைக்கிறேன். ஆஹா, அருமையான நாலு பிரட் ஆம்லெட் தான் நம்ம குடும்பத்துக்கே. வாங்க போய் சாப்பிட்லாம்.